ஏதேன் தோட்டத்தில் ஆதாமும் ஏவாளும். பின்பு தேவன் கிழக்கே ஏதேன் தோட்டத்திலே தாம் உண்டாக்கின மனிதனை அதிலே வைத்தார். மேலும் பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலமுமான சகலவித பழங்களை கொடுக்கும் மரங்களையும் உண்டாக்கினார். தோட்டத்தின் நடுவிலே உயிர் தரும் பழங்களை கொடுக்கும் மரத்தையும் பூமியிலிருந்து முளைக்க பண்ணினார். அங்கே தோட்டத்திற்கு தண்ணீர் பாயும்படி ஏதேனிலிருந்து ஒரு நதி ஓடி அது 4 பெரிய ஆறுகளாக பிரிந்தது. முதலாம் ஆறு ஆவிலா தேசம் முழுவதும் சுற்றி ஓடியது. அதன் பெயர் பைசோன். இரண்டாம் ஆறு எத்தியோப்பியா தேசம் முழுவதும் சுற்றி ஓடியது. அதன் பெயர் கீகோன். மூன்றாம் ஆறு அசீரியாவுக்கு கிழக்கே ஓடியது. அதன் பேர் இதெக்கேல். நான்காம் ஆற்றுக்கு பெயர் ஐப்பிராத்து. தேவனாகிய கர்த்தர் ஆதாமிடம், ஏதேன் தோட்டத்தை பண்படுத்தி காத்துக்கொள். நீ தோட்டத்திலுள்ள எல்லா பழங்களையும் சாப்பிடலாம். ஆனால் நன்மை தீமை அறியத்தக்க மரத்தின் பழங்களை சாப்பிட வேண்டாம். அதை சாப்பிட்டால் திட்டமாய் சாவாய் என்றார். தேவன் உண்டாக்கிய சகல நாட்டு மிருகங்களுக்கும் காட்டு மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் ஆதாம் பெயரிட்டான். ஆனால் ஆதாமுக்கோ ஏற்ற துணை இன்னும் கிடைக்கவில்லை. எனவே தேவன் ஆதாம் தனிமையாயிருப்பது நல்லதல்ல என்று எண்ணி ஆதாமுக்கு அயர்ந்த தூக்கத்தை வரப்பண்ணினார். அவன் தூங்கிக் கொண்டிருக்கையில் தேவன் அவன் விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து அந்த இடத்தை சதையினால் அடைத்தார். தாம் மனிதனில் எடுத்த விலா எலும்பை பெண்ணாக உருவாக்கி அவளை ஆதாமுக்கு துணையாக கொடுத்தார். ஆதாமுக்கு துணையாக உருவாக்கப்பட்ட பெண்ணுக்கு ஏவாள் என்று பெயர். ஆதாமும் ஏவாளும் ஆடை எதுவும் அணியாதிருந்தும் வெட்கப்படவில்லை. தேவனாகிய கர்த்தர் நாள்தோறும் அவர்களோடு தோட்டத்தில் உலாவி உரையாடினார். இவ்வாறு ஆதாமும் ஏவாளும் தேவன் உண்டாக்கிய ஏதேனில் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள்.